வணக்கம். சமூக வலைதளங்களில் ஒரு வாரமாக அண்ணன் seeman அவர்கள் மீது தொடர்ச்சியான அவதூறுகளை அள்ளி பரப்பிக்கிட்டு இருந்தாங்க ஒரு சில தெலுங்கு அமைப்புகள். அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, seeman அவர்கள் தொடர்ச்சியாக தெலுங்கர்களை அவமதிச்சிட்டாரு, தெலுங்கர்களை அவமானப்படுத்துகிறார், தெலுங்கர்கள் மீதான வன்மங்களை கக்குகிறார் போன்ற வார்த்தைகள்லாம் பயன்படுத்தப்பட்டு வந்துச்சு. இதோட தொடர்ச்சியான வன்மங்கள், தெலுங்கர்களுடைய வன்மங்களை எங்கே வந்து நின்றுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, நேற்று சமூக வலைதளங்களில் naamthamizharkatchiயின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் மீது ஒரு கொலை மிரட்டல் விடும் தோணியிலாம் இல்லை, கொலை மிரட்டல் விடும் விட்டு ஒரு சமூக வலைதளங்களில் இன்ஸ்டாகிராமில் தேனியை சேர்ந்த ஒரு வாலிபர் ஒரு ஸ்டோரி, நிலைப்பாடுன்னு சொல்லுவோம் இல்லையா, இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரின்னு ஒன்று வைக்கிறார்லாம். அது நேற்று காலையில் வச்சுருப்பாங்கன்ற நேற்று மாலை நேரங்களில் நம்ம பார்வையில் பட்டுச்சு. இது என்ன இப்படி ஒரு கொலை மிரட்டலை ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியின் தலைவருக்கு வெளிப்படையாக மிரட்டல் விடப்பட்டிருக்கிறதே அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதை பின்புலத்தை நம்ம விசாரிக்கும் பொழுது, தொடர்ச்சி ஒரு வாரமாக seeman மீது மட்டுமே நகர்த்தப்படுகின்ற அந்த அரசியல் நகர்வுகளை நம்ம பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா, 8% வாக்குகளை வாங்கி ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கு இவங்க இப்படி வெளிப்படையாக மிரட்டலை ஏன் விடுறாங்க, இதனுடைய பின்புலம் என்ன அப்படின்னு நம்ம கொஞ்சம் கூர்ந்து நம்ம விசாரிக்கும் பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் என்ன, நாயக்கர் மகாலை உடைப்புன்னு சொல்லிட்டாரு, தொடர்ச்சியாக நாயக்கர்கள் மன்னர்களை இழிவுபடுத்தாரு, கட்டபொம்மன் போன்றவர்களை இழிவுபடுத்திட்டாரு, தெலுங்கர் மீதான வன்மங்களை கற்கிறாரு, ஆட்சி அதிகாரத்தில் இவங்க தான் இருக்கிறோன்ற மாதிரியும் தெலுங்கர்களை மட்டுமே குறிவைத்து அரசியல் நகர்த்துகிறார் என்பது போல பல விமர்சனங்களை அவங்க வச்சாங்க. விமர்சனங்கள் இல்லை, அது பெரிய வன்மங்களை வச்சாங்க. அதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. என்னடா தொடர்ச்சியாக இவங்க இந்த மாதிரி வன்மங்களை வைக்கிறாங்களே அப்படின்னு பார்த்து நம்ம விசாரிக்கும் பொழுது, அண்ணன் seeman அவர்கள் இது மாதிரி தெலுங்கர்கள் மீதான எனக்கு தெரிஞ்சு எங்கேயும் பெரிய வன்மங்களையோ எல்லாம் பேசலை, விமர்சனங்களாக வைப்பார். அது ஒரு குடும்பத்தின் தொடர்ச்சியான ஒரு குடும்பத்தின் மீதான விமர்சனங்களாகத்தான் இருந்தது. அது என்ன அப்படின்னு முன்னோடி கட்சியில் முன்னோடி உள்ளவர்கள்ட்ட நம்ம கேட்கும் பொழுது, 2015 அண்ணன் seeman அவர்கள் திருப்பூரில் வீரத்தமிழர் முன்னணி மாநாடு, பூசாரி மாநாடுன்னு நினைக்கிறேன், அந்த மாநாட்டில் நாயக்கர் மகால் குறித்து பேசியதாக சொன்னாங்க. அங்கே என்ன பேசியிருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அவர் தொடர்ச்சியாக இங்குள்ள ஆட்சி அதிகாரத்தில் ஒரு மொழி பேசுவோர் மட்டுமே இங்கே ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதனுடைய கோபத்தின் விளைபாடாக என்னைய செருப்பால் அடித்த அந்த செருப்பை தூக்கி வச்சு இன்னும் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படித்தான் எங்களுக்கு ஒரு அவமான சின்னமாக மதுரையில் நாயக்கர் மகால் இருக்குது, எங்கள் பாட்டன்களுக்கு இது போன்ற ஒரு நினைவு சின்னமாகவோ ஒரு எந்த ஒரு கட்டிடங்களோ இது வரைக்கும் இல்லை, எல்லாமே தகர்க்கப்பட்டிருக்கு, எங்களுக்குன்னு ஒரு படி நிலம் கூட இல்லை, இந்த மண்ணை நாங்கள் தான் ஆண்டோம் என்பதற்கான சின்ன சின்ன வரலாறுகள் தான் இருக்குது. அது போன்ற சம்பவங்களை பற்றி பேசியிருப்பாங்க.
இதை பற்றி பேசிய காணொலி மட்டும்தான் அண்ணன் seeman அவர்கள் 2015 இருக்குது. அதன் பிறகு வந்ததெல்லாம் ஒரு குடும்பத்தை மட்டுமே பார்த்து ஒரு அரசியல் இயக்கங்கள் ஒட்டுமொத்த அதிகாரமும் ஒரு குடும்பத்துக்கிட்ட மட்டுமே இருக்குது. இதனால் எங்களுடைய ஈழ சொந்தங்கள் இப்போ பழிவாங்கப்பட்டது இருக்குது, தொடர்ச்சியாக தமிழர்கள் வஞ்சிக்கப்பட்டதெல்லாம் இருக்குது. இது எப்படி போகுது அப்படின்னு அரசியல் நகர்வுகளில் தெலுங்கர்களை நாம் நாட்டை விட்டே வெளியேற்றி விடுவோம் அப்படின்ற போல ஒரு கட்டமைப்பை தெரியாதவர்களுக்கு தெரியப்படுத்தி நம்மெல்லாம் வெளியேற்றணும் வெளியேற்றணும் என்பது போல naamthamizharkatchi அப்படி நினைக்குது என்பது போல ஒரு சின்ன சின்ன கட்டமைப்பு ஏற்படுத்தி சமீப காலமாக naamthamizharkatchi சீமானவர்களை சுற்றி மட்டுமே இருக்கிற அரசியல் நகர்வுகளை பயன்படுத்தி எப்படியாவது உடைச்சி தகர்த்தெறிஞ்சிடணும், ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் ஒன்று கூடுவதை நாம் உடைச்சி எறிஞ்சிடணும், நாம தான் வலிமையாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா தமிழர்களை தமிழ்நாட்டை விட்டு விரட்டுவோம் என்று சமூக வலைதளங்களிலும் பொது இடங்களிலும் பேசக்கூடிய அளவுக்கு சுதந்திரமாக தமிழ்நாட்டில் அவர்களாக இருக்க முடியுது. எந்த அளவுக்கு சுதந்திரம் இது அப்படின்னா ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவருக்கு மிரட்டல் கொடுக்கக்கூடிய நிலையில் வந்து நிற்கிது. இது மற்ற கட்சிகளுக்கோ மற்ற யாருக்கோ ஒரு சின்ன அமைப்பினுடைய தலைவருக்கோ நடந்திருந்தால் கட்டாயமாக இதனுடைய விளைவு பெரிய அளவில் இருந்திருக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் ஒரு கட்சியின் தலைவருக்கு இந்த அளவுக்கு வெளிப்படையாக கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கு. அது சமூக வலைதளங்களில் இருக்குது. காவல்துறை சமூக வலைதளங்களை டேக் பண்ணி பல பதிவுகள் இடுறாங்க, நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காவல்துறைகள் என்ன செய்யுது அப்படின்னு தெரியல, உளவுத்துறை என்ன செய்யுதுன்னு நமக்கு தெரியல. ஆனால் தொடர்ச்சியாக தெலுங்கர்களால் வஞ்சிக்கப்படுகிறோம் என்பது பற்றி அண்ணன் seeman அவர்கள் சொன்னது மிக உண்மையிலேயே 100% உண்மை. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எதற்காக அப்படின்னா இங்குள்ள தெலுங்கர்கள் வாழ்வதற்கும் வாழ்வாதாரத்திற்கும் நாங்கள் ஏற்பாடு செஞ்சு தரோம். ஆனால் மரம் வெட்ட போனோம் என்ற ஒரே ஒரு குற்றத்திற்காக 20 தமிழர்களை சுட்டு கொன்ற போது இங்குள்ள தெலுங்கு அமைப்புகள் எத்தனை போராடியது. அது சரியானதல்ல, மரத்தை வெட்டியவர்களை சுட்டு கொல்லக்கூடிய அளவுக்கு அது பெரும் குற்றம் இல்லை என்று இங்குள்ள எத்தனை தெலுங்கு அமைப்புகள் போராடி இருக்கு. தொடர்ச்சியாக உங்களால் தான் நாங்கள் வஞ்சிக்கப்படுறோம். தொடர்ச்சியாக ஒரு குடும்பம் மட்டுமே ஆட்சி அதிகாரத்தில் இருக்குது. எந்த அளவுக்கு தமிழர்கள் நாங்கள் வந்து உங்களுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்குறோம் அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய இப்போ உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேர் தெலுங்கு அமைப்பு தெலுங்கை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்க, அமைச்சர்கள் எத்தனை பேர் தெலுங்கை கொண்டவர்களாக இருக்காங்க, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தெலுங்கர் என்பதில் அவர் சொல்லிக்க வேண்டாம், நமக்கு வெளிப்படையாகவே தெரியுது. தெலுங்கு ஊடகங்களில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இங்கே அவருடைய பூர்வீகம் இதுதான் என்று சொல்லி அவர் இங்கே முதலமைச்சராக இருந்து பதவியேற்ற பொழுது அங்கு தலைப்புச் செய்திகளாக போடுறாங்க, வெடி வெடித்து கொண்டாடுகிறார்கள். இப்போ இதுவே வெளிப்படையாக தெரியுது இங்குள்ள தெலுங்கர்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம வாய்ப்புகளை கொடுத்துருக்கோம் அப்படின்னு. ஏன்னா ஆட்சி அதிகாரத்தில் ஒட்டுமொத்தமாக நாங்கள் பங்கு கொடுத்துருக்கோம், எல்லாமே கொடுத்துருக்கோம். ஆனால் உங்களுடைய அந்த ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழர்களுக்காக நீங்கள் நின்றீங்க அப்படின்னு தேடி பார்த்தோம்னா ஒன்றுமே இல்லை. தொடர்ச்சியாக தமிழக மீனவர்கள் சுட்டு கொல்லப்படுறாங்க. இவர் கடிதங்களை மட்டுமே எழுதிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக தமிழர்கள் வஞ்சிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில் இந்த 5 ஆண்டு முடிய போகுது. ஆந்திராவிலிருந்து இப்போ படிக்க சென்ற கல்லூரி வழக்கறிஞர் மாணவர்கள் டோல்கேட்டில் சுங்கச்சாவடியில் ஒரு சின்ன பிரச்சனை எல்லையில், அந்த பிரச்சனையில் மிகப்பெரிய கலவரம் ஏற்படுது. இந்த இரு மாநில பிரச்சனை மாறுது. அங்கிருந்து தமிழக மாணவர்கள் வெகுவாக பாதிக்கப்படுறாங்க, தாக்கப்பட்டாங்க. அந்த மாணவர்கள் திருவள்ளூர் ஜிஹெச்சுக்கு போகிறாங்க, மருத்துவம் பார்க்கறதுக்காக போவாங்க. எல்லாருக்கும் சேஃப்டி குச்சி மாதிரி போட்டு சின்னதான காயத்தை மருந்து மட்டும் போட்டுட்டு, உண்மையிலேயே ஒரு சின்ன காயம் நம்ம அடிபட்டு போகணும் அப்படின்னா இந்த காயம் இதற்காக எப்படி ஏற்பட்டது, இது அடிதடி அப்படின்னா எஃப்ஐஆர் வேணும், காவல்துறை வரணும், காவல்துறை வந்து எஃப்ஐஆர் போட்டு அதை வழக்கு பதிவு செய்வாங்க. ஆனால் ரெண்டு மாநில எல்லையில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, ஒரு சின்ன பெண்கள் தாக்கப்பட்டாங்க. இதையெல்லாம் நடந்து மருத்துவமனைக்கு வந்துட்டு வீட்டுக்கு போனாங்க. இன்றைய வரைக்கும் அது குறித்து ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கா அப்படின்னா தெரியல. தமிழர்களுக்காக நீங்கள் எந்த இடத்துல எந்த அளவுக்கு நின்றுருக்கீங்க அப்படின்றது இருக்கு இல்லையா? உங்களுக்காக இந்த நாட்டை நாங்கள் கொடுத்துருக்குறோம், இந்த நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துருக்குறோம். ஆட்சி அதிகாரத்தில் தான் இத்தனை ஒரே ஒரு குடும்பம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து பல கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கீங்க. எப்படி வந்தது என்ற கேள்விகளை இது வரைக்கும் யாருமே எழுப்பலை. தமிழர்களுடைய பேரன்பிலும் அவங்களுடைய பெருந்தன்மையிலும் நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிட்டு இன்றைக்கி தமிழர்கள் நாங்கள் வெளியேற்றிடுவோம், இது எங்கள் நாடு, நாங்கள் தான் இருந்தோம், சோழர் காலத்திலேருந்து இருந்தோம், சோழர் காலத்துலேருந்து இருக்கோம், சோழர் காலத்துலேருந்து இருக்கிறீங்க, எங்களுக்காக எந்த இடத்துல நீங்கள் எத்தனை தெலுங்கு அமைப்புகள் என்னுடைய மண் வளம் கடத்தப்படும் பொழுது, மலை வளம் உடைக்கப்படும் பொழுது, தண்ணீர் பிரச்சனை வரும் பொழுது எத்தனை அமைப்புகள் இங்கேருந்து குரல் கொடுத்துருக்கீங்க? நாங்கள் இங்கே இருந்துட்டோம் அப்படின்னு நீங்கள் பேசுகிறீங்க இல்லையா, சந்தோஷம். நீங்கள் இங்கே இருக்கீங்க, சோழர் காலத்துலேருந்து இருக்கீங்க, மகிழ்ச்சி. உங்களை நாங்கள் அரசியல் அனாதையாக்க பார்க்குறோம், உங்களை வந்து நாங்கள் ஒடுக்க பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? சமீபத்தில் நடிகர் பிரகாஷ்ராஜ், அவர் ஒரு கன்னடர், அவர் தெலுங்கு இண்டஸ்ட்ரிக்குள்ளே நடிகர் சங்க தேர்தல் நினைக்கிறேன், நடிகர் சங்க தேர்தலோ தயாரிப்பாளர் சங்க தேர்தலோ, நடிகர் சங்க தேர்தலாம் எனக்கு தெரிஞ்சு, அதுக்கு தலைவராக போட்டியிடுறார். தெலுங்கு நடிகர் சங்கத்தில் தலைவராக இருக்க போட்டியிடுறார், தலைவர் பதவிக்கு போட்டியிடுறார். ஒட்டுமொத்த தெலுங்கு நடிகர்களும் தன்னுடைய கன்னடருக்கு வாக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தெலுங்கு நடிகர் தான் நீங்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கிறீங்க. சாதாரண ஒரு நடிகர் சங்க தேர்தலில் கூட நீங்கள் உங்கள் இனச்சார்ந்தவரை மட்டும்தான் தேர்ந்தெடுக்கிறீங்க. அப்போ என்ன சொன்னார் பிரகாஷ்ராஜ், இங்கே அரசியல் எனக்கு நல்லா புரியுது, ஒரு கன்னடன் தெலுங்கு நடிகர் சங்கத்தை ஆளக்கூடாதுன்னு முடிவு பண்ணி ஒட்டுமொத்தமாக தெலுங்கர்கள் எல்லாருமே அவருக்கு தான் வாக்கு செலுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் கடுப்பாகி போயிட்டார். இங்கே தென்னிந்திய நடிகர் சங்கம்னு தமிழ்நாட்டில் ஒன்று இருக்குது, tamil நடிகர் சங்கம்னா தென்னிந்திய நடிகர் சங்கம். இங்கே கன்னடர்கள், தெலுங்கர்கள், மலையாள நடிகர்கள்லாம் கூட இங்கே வந்து நடிச்சுட்டு போகிறாங்க. ஆனால் அவர்கள் இங்கே தலைவர் பதவி கூட போட்டிட்டு தலைவராக கூட ஆகி இன்னும் நடிகர் சங்க தலைவராக கூட இருக்காங்க. யாரையும் குற்றம் சொல்லலை. ஏன்னா இந்த நடிகர் சங்கத்தை வச்சு எங்களுக்கு தண்ணீர் பிரச்சனை கர்நாடகாவில் ஏற்படுது, முல்லை பெரியாற்றணை பிரச்சனை ஏற்படுது, தெலுங்கர்கள் வந்து தண்ணீர் தராமல் மறுக்கப்படும் பொழுது இவர்கள் எங்களுக்காக நின்னாங்களா அப்படின்னா எந்த இடத்துலையும் நின்ன மாதிரிலாம் தெரியல. இங்கே எங்கள் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்காத நீங்கள் நாட்டை நாங்கள் தான் ஆளணும், நாட்டை நாங்கள் தான் ஆளுவோம், எங்கள் மீது நீங்கள் வன்மத்தை கக்காதீங்க, நாங்கள் வந்து வந்தியர்கள் இல்லை அப்படின்னு. நாங்கள் உங்களை வந்தியர்னே சொல்லலையே, எந்த இடத்துலையும் சொல்லலையே. நாம் தமிழர் கட்சியிலையும் மாநில பொறுப்பாளர் எத்தனை பேர் இருக்காங்கன்னு இங்கே உள்ளவங்களுக்கு தெரியும். நாம் தமிழர் கட்சியில் சமூக பிரதித்துவம் எந்த அளவு கொடுக்கப்பட்டிருக்குன்னு தெரியும். மாநில பொறுப்பாளர் எத்தனை பேர் இருக்காங்க, இதே தெலுங்கு சமூகத்தில் உள்ளவர்கள் எத்தனை பேர் சட்டமன்ற உறுப்பினர்களாக நிறுத்தப்பட்டிருக்காங்க, வரும் தேர்தலில் எத்தனை பேர் நிறுத்த போகிறாங்க அப்படின்றது இங்கே உள்ளவர்களுக்கு தெரியும், அரசியல் தெரிந்தவர்களுக்கு தெரியும். ஏதோ மேம்போக்காக தமிழர்களை எதிர்க்கணும், ஏதோ ஒருவர் மீதான வன்மம் அப்படிலாம் பார்க்க முடியாது. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணுங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் seeman அவர்கள் தலைமையில் ஒரு 10 இயக்கங்கள் அமைப்புகள் சேர்ந்து போராடுறோம். மீனவ பிரச்சனைக்காக ராமேஸ்வரத்தில் 10 அமைப்புகளுடைய தலைவரோட போராடுறோம். அப்போ என்ன அண்ணன் seeman அவர்கள் இங்கே கொண்டு வந்துட்டார் அப்படின்னா, அரசியல் நகர்வுகளில் தமிழர்கள் கையில் கொண்டு வந்துடணும்னு சொல்லி தமிழர்களை ஒன்றிணைக்கக்கூடிய வேலைகளை அண்ணன் seeman அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது மற்ற அரசியல் தலைவர்களுக்கு ரொம்ப உறுத்தலாக இருக்குது. அதுவும் மிகவும் ஆளுங்கட்சிக்கு ரொம்ப உறுத்தலாக இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா அந்த உறுத்தலின் காரணமாக தான் பின்புலத்தில் இவங்க இருந்துக்கிட்டு நீங்கள் போய் பேசுங்க பேசுங்க பேசுங்கன்னு இந்த 15 ஆண்டுகளில் நாம் தமிழர் கட்சி தொடங்கிய காலங்களில் இது வரைக்கும் தெலுங்கர்களை எத்தனை இடத்துல விமர்சிச்சிருக்காரு அப்படின்னு நீங்கள் ஏதாவது காணொலி இருந்தால் எடுத்து போடுங்களேன், நான் கூட பார்க்குறேன். அப்படிலாம் எதுவுமே இல்லை, அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. தொடர்ச்சியாக நீங்கள் தான் எங்களை வஞ்சிக்கிறீங்க. அண்ணன் seeman அவர்கள் அப்படி ஒன்று ஏதாவது பேசியிருக்காரா அப்படின்னா ஒரு காணொலியும் உங்களுக்கு சிக்காது. இல்லை அதுக்கு முன்னாடி எதுவும் பேசியிருக்காரா? அவர் தந்தை பெரியார் கழகத்தில் பெரியார் இஷ்டா இருக்கும் பொழுது பெரியார் கொள்கைகளை திருவங்கம் முழங்கிக்கிட்டு இருந்தாங்க, அங்கே எங்கேயாவது பேசியிருக்காரா அப்படின்னா எந்த இடத்துலையும் கிடையாது. அண்ணன் seeman அவர்களுக்கு தனிப்பட்ட வன்மம் என்று ஒரு இடத்துலையும் யார் மீதும் கிடையாது. பேரன்பு கொண்டு நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர் அவர். அருகாமையிலிருந்து பார்க்குபவர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். நம்ம திடீர்னு ஒருத்தர் போய் பார்க்கும்பொழுது கூட அவர் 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 மீதான பேரன்பு அவர் எத்தனை எவ்வளோ அனுபவிக்கிறாரு அப்படின்றது பார்க்கும்பொழுது தான் தெரியும். உங்களை பகடக்காயாக ஆக்கி ஆட்சி அதிகாரத்தில் அவங்க தொடர்ச்சியாக அனுபவித்து கொண்டு உங்களை பகடக்காயாக்கி உங்களை வேறு விதமாக திசை திருப்புவதற்கான வேலைகளை மிக தெளிவாக அரசியல்வாதிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எந்த கட்சியில் வேணா இருங்க, seeman கட்சியில் மட்டும் இருந்துறாங்க. seeman உங்களுக்கு என்ன செஞ்சார்? இந்தியாவில் உலகத்தில் எங்கு அடிபட்டாலும் முதலில் தமிழனுடைய மண் அழும் அப்படின்ற ஒரு அண்ணன் விமர்சனம் வசனம் பேசியிருப்பாங்க. அது உண்மையிலேயே உண்மைதான். இன்றைக்கி இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. தண்ணீரை நிறுத்திட்டாங்க. தண்ணீரை நிறுத்தி பாகிஸ்தானுக்கு தண்ணீர் போகக்கூடாதுன்னு இந்தியா நிறுத்திடுச்சு. இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி தலைவர் தண்ணீரை நிறுத்துவது தவறு, அவர்களுக்கு பாகிஸ்தானியர்களுடைய வாழ்வாதாரத்தை இது பண்ணுறீங்க, குழப்பம் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விட்டது அண்ணன் seeman அவர்கள் தான்.
சரிங்களா? நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் எங்களை வஞ்சிட்ட வன்மத்தை கொட்டிட்டார் கொட்டிட்டார் அப்படிலாம் இல்லை. எங்கே அடிபட்டாலும் யார் பாதிக்கப்பட்டாலும் முதல் முதலில் குரல் கொடுப்பது அண்ணன் seeman அவர்கள் தான். மிக தெளிவாக நினச்சிங்க. நீங்கள் தமிழர்களே என்ன நாங்கள் வஞ்சிக்கிறோம், நாங்கள் வந்து உங்களை வஞ்சிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் தான் தொடர்ச்சியாக வஞ்சிக்கிறீங்க. வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வஞ்சிக்கப்பட்டது தான் அதிகம். இங்கே உள்ள அமைச்சர்கள் எத்தனை பேர் தமிழர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, இங்கே உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள்னு உங்கள் தெலுங்கு ஊடகங்களை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. எத்தனை அவங்க சொல்கிறாங்களே தெலுங்கு ஊடகத்தில் தெலுங்கு நம்மை தாய்மொழியாக கொண்டவர்களுடைய இத்தனை அமைச்சர் இருக்கிறாங்க தமிழக சட்டப்பேரவையில் அப்படின்னு, எத்தனை எம்பிக்கள் இருக்கிறாங்க அப்படின்றத தமிழ்நாட்டுடைய அரசியல் கட்சிகள் இருக்காங்க அப்படின்னு அவர்களே தன்னுடைய பெருமைகளை போட்டுக்கிறாங்க. நாங்கள் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. உங்கள் இவங்களுடைய வரலாறை உங்கள் வரலாறை உங்கள் தெலுங்கு ஊடகங்களே அழகாக காமிச்சிக்கிட்டு இருக்கு. நீங்கள் தான் தொடர்ச்சியாக காமிச்சிக்கிட்டு இருக்கீங்க, தொடர்ச்சியாக வன்மங்களை கக்கிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் தான் தொடர் வன்மங்களை கக்கிக்கிட்டு இருக்கீங்க. இதோட நிறுத்துங்க. இது எங்களுக்கான அரசியல் அதிகாரத்தை நாங்கள் இந்த உங்களுக்கான இது இல்லைன்னா பக்கத்தில் உங்களுக்கு ஒரு தாய் நிலம் இருக்குது, உங்கள் தாய் நிலத்தில் போய் தங்கிருவீங்க. எங்களுக்கு இருந்து 2 தாய் நிலம், ஒரு தாய் நிலத்தில் எங்களை பாதி அகட்டிட்டாங்க, போர் சூழலில் அகட்டிட்டாங்க. இப்போ எங்களுக்கு கடைசியாக இருக்கக்கூடிய ஒரே தாய் நிலம் இது மட்டும்தான். இதை விட்டால் எங்களுக்கு வேறு எதுவுமே இல்லை. இங்கேயும் நீங்கள் எங்களை ஏதலி ஆக்கணும் அப்படின்ற நிலையை விட்டுருங்க. உங்களுக்கு ஒரு நிலம் இருக்குது, எங்களுக்கு இதை விட்டால் நிலமே இல்லை. இது எங்கள் நாடு, தமிழர் நாடு, தமிழர் நாடு, தமிழ்நாடு தான், எங்கள் நாடு தான், நாங்கள் தான் சொல்ல முடியும். நாங்கள் தமிழர் என்று நாங்கள் தான் முழங்க முடியும். 10 பேர் இருந்தாலும் நாங்கள் எங்கள் நாடு எங்களுது, 4 பேர் இருந்தாலும் நாங்கள் தான், எங்களுக்கு தான். நீங்கள் வாழுங்க, இருங்க, உங்களுக்கான அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. நாங்கள் ஒன்றும் இங்கே naamthamizharkatchiயில் அரசியல் அதிகாரத்தில் தெலுங்கர்களுக்கு இல்லை, கன்னடர்களுக்கு இல்லை, மலையாளிகளுக்கு இல்லை அப்படிலாம் நாங்கள் சொல்லலையே. மலையாளிகளுக்கும் இங்கே கொடுக்கப்படுது, தெலுங்குகளுக்கும் கொடுக்கப்படுது. கன்னடர் கட்சிக்குள்ளே இருந்தாலும் அவருக்கும் இங்கே வாய்ப்பு கொடுக்கப்படும், கொடுத்திருக்கு. அரசியலை மிக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. யாராவது எதையாவது சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை போட்டு கஞ்சா கஞ்சா இழுத்துட்டு ஸ்டோரியை வச்சு மாட்டிக்கிட்டு படாத பாடுபடாதீங்க. தமிழர்கள் ஒன்று கூடி நாங்கள் நிற்கிறோம். எங்களை பிளவுபடுத்தும் வேலையை திராவிட கட்சிகள் இத்தோடு நிறுத்திக்கிட்டோம். அவர்களுக்கு பகடைக்காயாக இருக்கிறத நீங்கள் இத்தோடு நிறுத்திக்கிங்க. அரசியல் களத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு இது போன்ற ஆர்ப்பாட்டங்களை நடத்துங்க. உங்களுடைய ஆர்ப்பாட்டம் நேர்மையான ஆர்ப்பாட்டம்னா நாங்களே வருவோம், சரியான ஆர்ப்பாட்டம் அப்படின்னு. அப்படிலாம் நீங்கள் எல்லாம் இல்லையே. இத்தனை ஆண்டு காலமாக எங்கே பேசியிருக்காரு? இதான் உங்களுக்கு காணொலிலாம் கிடச்சிருந்தா நீங்கள் எத்தனை காணொலி வெட்டி போட்டிருக்கீங்க, இப்படியெல்லாம் பேசிட்டார், இப்படியெல்லாம் பேசிட்டார் அப்படின்னு. இப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. சும்மா போகிற போக்கில் பொதுமக்கள் மத்தியில் பாத்தியா பிரிவினவாத கட்சி, பிரிவினவாத கட்சி அப்படின்னு பிரிங்க. இது வரைக்கும் சாதியே மதங்களாக எங்களை பிரித்து போட்டீங்க. இப்போ தான் நாங்கள் இணைஞ்சிக்கிட்டு இருக்கோம். எங்களை ஒட்டுமொத்தமாக முடிச்சிடணும், ஒட்டச்சி எறிஞ்சிடணும், தமிழர்களாக ஒன்று கூடிடக்கூடாது அப்படின்னு நீங்கள் மிக தெளிவாக இருந்தீங்கன்னா மிக தெளிவாக நாங்களும் இருக்கிறோம், ஒன்று கூடுவோம், கட்டாயம் எங்கள் நாடு எங்களுக்கு என்ற நிலையை நாங்கள் உருவாக்குவோம்.